உள்ள என்ன எனக்கு எங்கடா அம்மா, நான் எனக்கு கணக்கு விஷயங்கள் தான் எனக்கு இந்த கிடக்கிறக்கூடிய நேரமும் காண எனக்கு நீங்கள் சொன்ன வசனம் உடனே எனக்கு கிளிக் பண்ணது. எங்கடா அம்மா எனக்கு சொல்லித்தராது, மகனே நீ கீழே பார்த்து நடவடா. சின்னலேருந்து எனக்கு 3 வயதுலேருந்து ஒரு வேத வாக்கு என்ன மாதிரின்னா அம்மா சொல்லி தந்தது, கீழே பார்த்து நடந்தால் உங்களுக்கு கால்களுக்கு தடக்கப்படும், அப்படி அதில் இருந்து நீ தப்பிச்சு கொள்வாய். அப்போ இந்த பௌதீகத்தில் நீ பாதுகாத்து கொள்வ, உன்னுடைய ஆன்மீகத்தில் பாதுகாத்து கொண்டா உனக்கு கீழே இருக்கிறவனை நீ பார்த்தீங்கன்னா உனக்கு பேராசை வராது. உன்னிடம் கூட கஷ்டப்பட்டு இருக்கிறான் ஒருத்தன், அதனபடியாக உனக்கு பணத்தை தந்திருக்கிறான் ஆண்டவன், நீ திருப்தி கொள்வ. அவன் இப்போ அவன் மோட்டர் சைக்கிளில் போகிறான்னு பேரா, நீ சைக்கிளில் போகிற, உனக்கு நடந்து போகிறவனை பேர், நீ சைக்கிளில் போகிறபடியா நீ திருப்தி கொள்வ. உண்மையிலே அதை நான் இந்த வரையும் கடைப்பிடிச்சேன். நான் பர்சனலாக நான் இந்த வரையும் மேலே உள்ளவனை பார்த்து நான் ஆசைப்பட்டதே இல்லை. அதே மாதிரி கீழே பார்த்து கொண்டு தான் நடக்கணும்டா, இதான் பாதுகாப்பாக ரெண்டு விஷயம் நடக்குது. அந்த சொல்லாடலில் ரெண்டு விஷயம் நடக்குது. கீழே பார்த்து நடக்குது விளாங்க,
ஓ, சரி. நான் சொன்னது வந்து ஒரு சமூகம் எப்பவும் முன்னோக்கி தான், மேலே இல்லை,
மேலே தான் பார்க்குது. அதான்
இல்ல, முன்னோக்கி.
முன்னோக்கி தான்.
முன்னோக்கி முன்னோக்கி.
முன்னோக்கி நகரும்.
சமூகம் ஒரு சக்கரம். என்ன சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சக்கரம். அது இப்போ முன்னோக்கித்தான் நகர்ந்து கொண்டே இருக்கு.
அதான் இப்போ மேலே கீழேன்றது இந்த சொல், அதுதான் தமிழ் வந்து சரியான ஆழமானது. நீங்கள் முன்னோக்கி பின்னோக்கி என்று சொல்கிறது, மேலே கீழேன்றதுக்கு எவ்வளோ வித்தியாசம் சொல்கிறீங்க.
ஒரே சொல்லு இல்லை, வெவ்வேறு சொல்ல, வெவ்வேறு அர்த்தமாக.
வெவ்வேறு சொல்லு, வெவ்வேறு சொல்லு, ஆனால் கணக்க முரண்பாட்டு வித்தியாசம் வருது.
இல்லை இல்லை, அது அந்த அர்த்தத்தில் அது சமூக முன்னேற்றமும் சமூகம் மேல் சமூகம் கீழ் சமூகம் வித்தியாசம் தெளிவாக இருக்கு. அது வழி தெளிவாக இருக்கு.
இல்லை, அதுதான் இப்போ மாஸ்டர் எழுதின புத்தகத்திலிருந்து நான் எந்த கிராமத்தில் இன்றைக்கு எந்த கைதடி மண்ணை பொறுத்த மாட்டேன்.
இல்லையா?
இப்போ அந்த நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு சமூகம் நிறைய படிச்சிருக்கும், உத்தியோகங்கள் இருக்கும், விவசாயம் தோட்டங்கள் வச்சிருக்கு. இன்றைக்கு எல்லாம் வெளிநாட்டுக்கு வந்ததோ என்ன செய்ய எல்லாரும் படிப்பு ரீதியாக உத்தியோக ரீதியாக அதிகார இடங்களுக்கு போகாட்டிலும் உத்தியோகங்கள் சாதாரண டீச்சரும் பேங்க் வேலை சில சில உத்தியோகங்கள் எல்லா பல இதெல்லாம் பரவலாக ஈக்குவலாக இருக்குது. படிப்பு ரீதியாக பண ரீதியாகவும் எல்லாருமே வெளிநாட்டுக்கு வந்து எல்லாரும் வீடு வாசல்ல இருந்து துப்புரவுல எல்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் இன்றைக்கு இது மட்டும் மாறையில எல்லாம் இன்றைக்கு வந்து உள்ளூராட்சி தேர்தல் நடந்திருக்கு.
இது மட்டும் மாறுது, இது மட்டும் மாறுது இல்லை.
எங்கேயாவது இந்த விளிம்பு நிலை சமூகத்தில் உள்ளாக்கள் அதிகாரத்தில் வந்து அதில் வந்திருக்கிறோம். எனக்கு நான் எங்கட கைதடியில் வேற மற்ற பக்கத்துல நான் விசாரிச்ச இடங்களே வேற இல்லை. அப்போ எங்கே அந்த ஆனால் எல்லாரும் படிச்சிருக்கோம், படிச்சாக்கள் தான் போட்டிருக்கிறாங்க, அந்த இதுகளுக்கு போட்டிருக்கிறாங்க. இது இந்த உள்ளூராட்சி தேர்தல் படிச்சாக்களை பரவலாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த சமூகத்தில் விளிம்பு நிலை சமூகத்தில் உள்ள எங்கிற இடத்துல வேற இல்லை. நான் சுற்றி வர நான் மற்ற மற்ற இடங்களை விசாரிச்சேன், அப்படி வேற இல்லை.
இது இல்லை, நீங்கள் சொன்ன சரி.
ஓ.
நான் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த Swiss சமூகத்தில் நான் கேள்விப்பட்டேன். இவர் சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிறதுக்கு தான் தயாராக இருக்கும். ஆனால் அப்படி மேடை பேச்சு இப்படி இதில் கதைச்ச இந்த குடும்பத்துக்குள்ள இப்படி மாற்று கல்யாணம் கொண்டு வரையக்கில்லை.
அந்த பொடியனை கொண்டு போய் வச்சு அடி அடி என்று அடித்து அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்தது இந்த பேர்ன் அந்தோணத்தில். நான் படம் அதை விட அதை கூடி நான் மேலே போயில்லை.
இல்லை, நான் இங்கே நான் சொல்கிறேன்னா கணக்கு இல்லை.
இல்லை, இப்போ பிரச்சனை தனி மனித ஒன்று ரெண்டு இருக்கிற உதாரணத்துக்கு எடுக்கக்கூடாது.
ஓ, இங்கே
நாங்கள் ஒரு சமூகத்தை பற்றி கதைச்சிருக்கிறோம்.
இல்லை, ஆனால் இங்கே அந்த சமூகமாக அப்படியே வளர்க்கப்படும்.
இல்லை, அவர் ஒரு நிறைவான கருத்தை சொல்லிக் கொள்வது
ஓம், அதான்.
ஓ
ஆறு காலம்.
ஓம்,
நான்
ஓ, இது இங்கே அது நிறைய சொல்ல அது சமூகமாக சேர்ந்து அந்த சிந்தனைகளை வளர்க்குறதுல எல்லாம் இருக்குது.
ஓம்.
இப்போ இது வந்து
அது நான் சொல்கிற வந்து நாட்டில் எங்களை
இல்லை, இப்போ பாஸ்கர் சொல்ல வந்த ஒரு முக்கிய விஷயம்
அவர் சொல்லக்கூடாது.
இல்லை, இப்போ நான் பொறுங்க பாஸ்கர் சொல்ல
இல்லை இல்லை.
எங்களை நோக்கம்
வர, சாரி பாஸ்கர் சொல்ல வர ஒரு முக்கிய விஷயம், அதை நீங்கள் உள்வாங்காமல் டக்குன்னு ஓட வலிக்கிறீர்கள்.
ம்
அவர் இன்றே சொல்றார், இன்றைக்கு இவ்வளவு யுத்தம் நடந்து 50 வருஷ போராட்டங்களுக்கு பிந்தி நடந்த ஒரு கிராம சபை தேர்தல் மக்கள் என்ற அடி மூலத்தில் இருந்து அதிகாரம் பிறக்கிற இடம். அங்க அந்த கைதடி சமூகம்ன்றது மாஸ்டர் அந்த புத்தகத்தில் எழுதுகிற இந்த யாழ் குடா நாட்டுக்குள்ளேயே பெரும்பான்மை சமூகம் விளிம்பு நிலை சமூகம் உண்டு.
ம்
இந்த அரசியல் மேலாதிக்க சக்தி அதை கவனத்திலேயே கொண்டே இல்லை. நாங்கள் விரும்பி இன்றைக்கு திரும்ப திரும்ப கலைச்சென்றிருக்கிற இடதுசாரிகள் எதிராக, ஆனால் இன்றைய வரைக்கும் இந்த அதிகாரத்தை வச்சுக்கிறது யார்? அவர்கள் ஆரை முன்னிறுத்தி கொண்டு திரும்ப திரும்ப இருக்கணும். இந்த கேள்வியெல்லாம் பாஸ்கர் சொல்றதுக்குள்ள இருக்குது. இதை நாங்கள் உள்வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதை இன்றைக்கு விரும்பியா விரும்பாத சன் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாருமே புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், நாங்கள் வரும் பேச்சாளர்களாக, நாங்கள் வரும் அறிஞர்களாக வெளிநாட்டில் இருந்து கழிச்சு ஒரு பிரியோசனம் இல்லை. இன்றைய அங்கே அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான லொபியிஸ்டுகளாக எப்படி செயற்பட போகிறோம் ஏன்னா இங்கே ஏற்கனவே பெரிய லொபியிஸ்டுகள் மில்லியன் கணக்காக காசை கொடுத்து செயற்படுற சக்திகள் இருக்குது. அது நான் வெளிப்படையாக உங்களுக்கு நான் யாருன்னு சொல்ல தேவையில்லை. அவர்களுடைய ஒரு நலன் ஒன்று இருக்கு, அதுக்காக அவர்கள் மில்லியனை செலவழித்து தங்களோட நலனுக்காக லொபிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இன்னார்தான் தர வேணும், இன்னாக்கெல்லாம் தர வேணும், அவனெல்லாம் துரோகி, அவனெல்லாம் சிங்களவனுக்கு பால் பிடிக்கிறதுன்னு சொல்லி கொண்டிருக்காங்க இருக்கணும். அது லொபிஸ், பெரிய லொபிஸ். இப்போ நாங்கள் மக்களுடைய நலன்களிலிருந்து, சமூக ஒடுக்குமுறைகள் விடுதலை என்ற நலனில் இருந்து சிந்திக்கிறார்கள் கூட லொபிகளாக மாற வேணும். இதுதான் யதார்த்த நடைமுறை.
அதான் இப்போ ஒரு உண்மை சொல்லுவோம்.
யா, அதுதான்.
இப்போ இது வந்துடுது இல்லை. அப்போ இங்கே இருந்து ஒவ்வொரு கட்சிக்கும் காசு அனுப்பி இருக்கிறாங்க. எங்கட இங்கே உள்ள ஆட்கள் கைதடிக்கு, சைக்கிளுக்கு, சங்குக்கு அப்படி இப்படி குறிச்சு குறிச்சு காசு அனுப்பி. நான் இங்கே வச்சு ஒரு இடத்துல காட்டுக்கு எல்லாரையும் கேட்டேன், அடையப்பா அந்த நேரத்தில் நாங்கள் படிக்கல, சிந்தனை இல்லாத ஆட்களாக இருந்தோம். மற்றவங்க சொல்கிறதுக்கிட்ட வீட்டுக்கும் சைக்கிளுக்கும் அப்படி இப்படி போட்டோம். இன்றைக்கு எல்லாரும் நீங்கள் எல்லாருமே எல்லாம் படிச்சார்கள். நீங்கள் சொல்லிகளை வச்சுக்கிற நீங்கள் ஏன் அப்படி நீங்கள் சிந்திக்கல? ஒவ்வொருத்தரும் காசு அனுப்பி வீட்டுக்கு வீடாக காசை கொடுங்க, சைக்கிளுக்கு போடுங்கோ, சங்குக்கு போடுங்கோ, அது வந்து ஏன்டாப்பா செய்து நீங்கள் என்ன? ஆனால் நீங்களே முதல் இதை எங்களோட காரியம் நாங்கள் எனக்கு நீங்கள் காசு அனுப்பினது பிறகுதானே தெரியும். நீங்கள் இப்படி காசு அனுப்பி இந்த நேரம் போட வேணுமெண்டு, அதுவும் எங்களோட சமூகத்தில் இல்லாமல் வேறு சமூகத்துக்கும் நீங்கள் காசு அனுப்பி இருக்கு. அப்போ அந்த சமத்தால இந்த கட்சியிலையும் இருந்து இதுவரையும் எங்களோட சமத்தால எதுவும் விமோசனம் ஒரு ரோட்டு போடையில, கரண்ட் வரையில, ஒரு பொது கிணறு வெட்டி தரையில இதுவரையும் இந்த கட்சி செய்தது. புறம் புறம் என்னடாப்பா இதுகளுக்கு கொண்டு காசு கொடுக்குறேன், இதை நீங்கள் முன்னுக்கல்ல எங்களோட காசு இருக்கணும். ஆனால் நீங்கள் படிக்க, நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஏன் நீங்கள் சிந்திக்காம இருக்கிறீங்க?
இப்போ இல்லை முடி
ஓ
கரண்ட் இல்லாத இடங்கள் இருக்கா?
இல்லை, இப்போ வந்துடுது, இப்போ வந்துடுது, இப்போ ஓரளவு எல்லா இடத்துக்கும் வந்துடுது.
மன்னிக்கணும், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது கேட்கிறேன்.
ரோட்டுகள் அப்படி இப்படி இருக்கு.
உள்ளூர் கிராமங்கள் இல்லை, உள்ளூர்
ரோட்டு
ஓ சரி, நாங்கள் இப்போ நிகழ்ச்சியை தொகுப்புக்கு வருவோம்.
சரியா?
முடிப்போம்.
அப்ப நாங்கள் கண்ட சிறப்புகள் செய்யணும்.
ஒரு சின்ன
பாஸ்கர், நிறைவாக நீங்கள் ஏதோ சொல்ல விரும்புகிறீங்களா? அதை சொல்லி போட்டாங்க நிறைவாக விரும்புகிறீங்க.
சரி, அப்ப இதுகளுக்கான வேலை திட்டம் நான் ஒரு நேரத்தில் செய்கிறேன். அது என்ன தரப்படாத சமூகம் சார்ந்தோ, அது வந்து பள்ளிக்கூடம் சார்ந்தோ, அந்த சமூகத்தின் கல்வி அறிவு சார்ந்தோ, அது வந்து மேலோங்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நான் இங்கே காசு அனுப்புகிறேன். நேரில் போன இடத்துலும் கருத்தரங்குகளோ கருத்துரைகளோ அதில் அந்த வேலைகள் நான் தனிப்பட்ட ரீதியாக செய்கிறேன். ஆனால் ஒட்டுமொத்த ரீதியாக இப்படி சிந்திக்கிறார்கள் போய் போய் அந்த கிராமங்களில் வேலை செய்யணும் தான் என்னுடைய ஆசை.
ஓகே, நல்ல கருத்து.
சரி,
ஓகே, இப்போ இது ஒரு சின்ன ஒரு விஷயம்.
நீங்கள் சொல்லுங்க.
இப்போ என்னென்னா ஒரு கேள்வி ஒன்று தொக்கி நிற்கிது. இப்போ சன் சொன்னதோ இல்லை நீங்கள் சொன்னதோ எல்லாருடைய கருத்தும் எல்லாரும் பேசிட்டு போகிறது, சொல்ல செயற்பாட்டில் இறங்க யாரும் தயார் இல்லை. சரி, இதுவரை நாங்கள் செய்ததுகளை விடும். நான் என்ன பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 3-4 இலக்கிய சந்திப்புகளில் இந்த முன்மொழிவை செய்திருக்கிறேன். ஒரு டேட்டா பேஸ் உருவாக்குறது. ஆரர் எங்கே எங்கே சிறுபான்மை தமிழரா அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகமா அல்லது தலித்தோ என்ன பேர்லேயும் ஒரு டேட்டா பேஸ். கடந்த இலக்கிய சந்திப்பு 52வது இலக்கிய சந்திப்பிலையும் இந்த முன்மொழிவை வச்சேன். அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர யாரும் தயாரில்லை. நான் அதில் இன்னொரு மேலதிகமாக போய் சொன்னேன், இந்த டேட்டா பேஸை உருவாக்க நான் உழைக்க தயார் என்றும் சொன்னேன். இன்று வரை அதுக்கு இல்லை. இப்போ நான் கேட்கிறேன், ஒரு டேட்டா பேஸை நாங்கள் உருவாக்குவோமா, செயற்பாட்டில் இறங்குவோமா? யார் தயார்?
எனக்கு அது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. டேட்டா பேஸ் அந்த ஊரிலே எங்க எங்கே
எனக்கு அதைத்தான் நான்
இல்லை, ஊர் தேவையில்லை, நாங்கள் இங்கே
சுவிஸில்
அப்போ அது விளங்கப்படுத்துங்க எனக்கு.
டேட்டா பேஸ் எங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு பூட்ரோஃபில் எத்தனை தமிழாக்கள் இருக்கணும்னு தெரியாது, என்ன வேலை செய்யணும்னு தெரியாது. இது ஆரம்ப கட்ட நடவடிக்கை.
ம்
ஆற்ற பிள்ளை என்ன படிக்குது, சில அப்பா அம்மாவுக்கே தெரியாது அந்த பிள்ளை என்ன படிக்குதுன்னு, அது வேறு விஷயம்.
என்ன படிக்கிறேன்னு தெரியாது, எவ்வளவு வருமானம் என்று தெரியாது, என்ன சூழ்நிலையில பொருளாதார கல்வி தகமை பலத்தோடு இருக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது.
ஓ, ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் அப்படி என்று செய்கிறது சரி என்று ஒரு பக்கம் இருக்க, மற்ற பக்கம் டாக்டர் சுட்ஸ் என்ற சுவிஸ் சட்டப்படி அது எப்படி பார்க்கப்படும்? அது ஒரு சிக்கல் இருக்கு.
டாட் அண்ட் சூட்ஸ் ஒஃபன்லிகாக இருந்தால் தான் ஃபெர்போட். இது நாங்கள் ஒரு சின்ன குரு அந்த வேலையை செய்யலாம்.
ஓ, அது நாளைக்கு கேள்வியில் வெளியில் வந்தால் சட்ட ரீதியாக எப்படி பார்க்கப்படும்?
அது நாங்கள் ஒரு சங்கமாக பதிவு செய்தால் அல்லது ஒரு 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 அமைப்பை ரெஜிஸ்டர் பண்ணினால் அது தன்னுடைய டாட்டா பேஸை தான் வச்சிருக்கலாம்.
ஓகே, அப்படி ஏண்டா நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். என்ன நினைக்கிறீங்க?
அதில் என்ன என்ன விளைச்சல்?
ஓ, ஆ சொல்லுங்க, அவரே சொல்லுவார், நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
என்ன நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. என்ன விளைச்சல், என்ன விளைவு இருக்கும்? இப்போ எங்களுக்கு இப்போ ஒன்றுமே தெரியாமல் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல யார் தமிழ் பூர்வீகம் என்றே தெரியாமல் போயிடும். அப்போ இது எங்கேயோ ஒரு இடத்தை பாதுகாக்கப்பட்டால், உதாரணத்துக்கு சரியான இடம் கோயில்கள். ஏன்னா முந்தின காலத்தில் கோயில்கள் தான் ஒரு சமூகத்தின் ஒரு பிரதேசத்தின் கருவூலங்களாக இருந்திருக்கு. அது சரி பிழைக்கப்பால் அவை அது எங்கே பாதுகாக்கிறதுன்றது அடுத்த விஷயம். அவை ஒரு ஒரு டேட்டா பேஸை, இது ஒரு சாதாரண வேலையும் இல்லை, சின்ன வேலையும் இல்லை.
ஆனால் ஒரு கேள்வி, இப்போ நான் தகவலுக்காக தான் கேட்கணும். இப்போ இயக்க செயற்பாடுகளில் ஏற்கனவே இந்த இயக்கம் நிர்வகித்து கொண்டிருக்கின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஒருங்கிணைப்பு குழுவாக அவங்க ஒருங்கிணைப்பு குழுவிட்ட இப்படி ஒரு டாட்டா பேஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியாது.
நான் நம்புறது இருக்கு. ஒருங்கிணைப்பு குழுவிட்ட Swiss ஒருங்கிணைப்பு குழுவிட்ட எவ்வளவு தமிழாக்கள் இருக்கணும். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விழாவாரியாக எடுக்கிறது சின்ன பிரச்சனை. இன்றைக்கு அம்பலங்கண்ணன் கொடுத்தா, அம்பலங்குமார் அண்ணன் கொடுத்தா அம்பலங்குமார் முகவரியில இருந்து அவரை பற்றிய டாட்டா ஓரளவுக்கு எடுக்கலாம். அதுக்கு மிஞ்சி போக வேணும் என்றால் எந்த ஃபீல்டில் இருக்கிறாருன்னு குண்ட சொத்துக்களை டாக்டர் சொத்துக்களை அவங்ககிட்ட போய் நீங்கள் சொன்ன மாதிரி அமைப்பு என்ற ரீதியில் சூப் பண்ணலாம். அதுக்கான வழிமுறை இருக்குது. தகவல் அறிவு சட்ட அறிமுறைப்படி நாங்களோட நிறுவனம் எங்களுக்கு தேவைப்படுது, ஒரு மத சார்ந்த செயற்பாட்டுக்கு தேவைப்படுதுண்டா அவங்களுக்கு கொடுப்பா, அது உத்தரவாத அடிப்படையில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்க எங்களை பற்றின ஒரு தகவல் எங்களை அறியாமலே குண்டசத்திட்ட இருக்கின்றது வேறு, தமிழர்களை பற்றின விழாவாரியாக இருக்குது. அதை விட தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிட்ட இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஒரு
நாங்கள் எதிர்பார்க்கிறோம்
இருக்கலாம் இருக்கும்.
தகவலை குண்டசம் இலகுவில வெளியிடாது.
இந்த தகவல் அறியும் சட்டப்படி இப்போ நாங்கள் சோசியல் ஆர்பைட்டர் சமூக சேவை நலன்களில் சுவிஸில் செயற்படுற தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அதை கெசுப் பண்ணுற முறையை அப்படி கொடுத்தா அவன் கொடுப்பான். நாங்களும் சோசியல் நிறுவனமாக செயற்பட போகிறோம். எங்களுக்கு அது சம்பந்தமாக ஆற்றல் உள்ள தமிழாக்கள் தேவைப்படணும். என்ன நேரம் இருக்க சோசியல் வீட்டில் வேலை செய்யணும் ரெண்டாவது அவன் தகவல் அறிவு சட்டத்துக்கு எடுக்கலாம்.
நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதை ஒருக்கா யோசிப்போம். ஆனால் இந்த ஆறாவது நாங்கள் இதுக்கு டைம்
அது சரி, அவர் சொல்றது சரி.
ஆறு ஆறு
ஆனால் நான் கேட்டது உண்மையாக தலித் சமூக அமைப்பு.
ஆறரை ஆறரை.
இல்லை எனக்கு விளங்குது. இப்போ அதுக்காகத்தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன்.
நாங்கள் 7 தானே முடிக்கிறோம்.
நான் இல்லை இப்போ ஒரு
நாங்கள் 7 தானே முடிக்கிறோம். நாங்கள்
போகிறேன்னு நிற்கிறேன் பாருங்க. ஒழிப்பிட்டே
இல்லை இல்லை ஓகே பொறுங்க. நான் ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் நாங்கள் தொடங்கல இது மட்டுமல்ல, நாங்கள் இங்கே எங்களுக்கான இறுக்கமான ஒரு தளத்தை வச்சிருக்க வேண்டிய தேவையில்லை.
என்ன?
இப்போ நாங்கள் எல்டன் வரையும் 15-17 வருஷம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அப்போ அதுக்களால அனுபவங்களுக்கு எங்களுக்கு இருக்குது. இந்த தவாவில் இருந்து இது வரைக்கும் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, எங்களுக்கு தெரியாமல் இல்லை.
அதாவது ஒரே நாளில் இதை நான் மட்டும் தனியாக தீர்மானித்து செயற்படுத்த முடியாது. ஒரு ஒரு
யா
எனக்கு நான் என்ன விளைச்சல்னு கேட்டேன்டா, அது இந்த பின் பக்க விளைவுகளும் இருக்குதானே.
அது எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனால் மாசம் சொல்ற ஒரு விஷயம் முக்கியமாக தேவைப்படுது. இன்றைக்கு நான்.